காலை வணக்கம். வெற்றி டிவியின் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று என்னுடன் இணைந்திருக்கின்றார் எமது செய்தி வாசிப்பாளர் கஜிதா. வணக்கம் கஜிதா.
வணக்கம் நிலக்ஷி.
இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது, அமைதியான வாக்களிப்புக்கு அனைவரும் ஒத்துழையுங்கள், தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் கோரிக்கை, சட்டத்திட்டங்களை மீற வேண்டாம் என்று அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. தன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து பணிகளும் பூர்ணப்படுத்தப்பட்டுள்ளன. தேர்தல் சட்டத்துக்கும் பொது சட்டத்துக்கும் எதிராக செயற்படுபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். தேர்தல் காலத்தில் அனாவசியமான பிரச்சினைகளை ஏற்படுத்துவதை அனைவரும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். தமது குடு குடும்பத்தை கருத்தில் கொண்டு அவதானத்துடன் செயற்படுங்கள். சகலருக்கும் அமைதியான தேர்தலை நடத்த ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்கா தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது வன்முறைகளை தடுக்க கடும் நடவடிக்கை, தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலில் பிரதான வாக்குகளை எண்ணும் செயற்பாடுகள் இருபத்தி ஓராம் திகதி மாலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகும் என்பதுடன் தபால் மூல வாக்குகளை எண்ணும் நடவடிக்கை மாலை நான்கு பதினைந்து மணியளவில் ஆரம்பமாகும். வாக்களிப்பு மற்றும் வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் நிறைவடையும் வரை இடம்பெறும் வன்முறைகள் முரண்பாடுகளை தடுப்பதற்காக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு சகல பாதுகாப்பு பிரிவினருக்கும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையை நடத்த செய்தியாக, ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் கால அவகாசம் நிறைவடைந்துள்ள நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர்களின் பதாதைகள், சுவரொட்டிகள் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் போலீசாரினால் அகற்றப்பட்டுள்ளன என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ஜனாதிபதி தேர்தல் நாளை இடம்பெறும். நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் நாளை இடம்பெற உள்ளது. இந்த தேர்தலில் மக்களால் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதி அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நாட்டின் தலைவராக செயற்படுவார். நாட்டின் தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கும் ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக தேர்தலில் போட்டியிடுகின்றமை விசேட அம்சம் என்பதுடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கத்துக்கு எதிராக ஏற்பட்ட மக்கள் போராட்டங்களின் பின்னர் ரணில் விக்ரமசிங்க இடைக்கால ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக, பொது இடங்களில் ஒன்று கூடல், களியாட்டங்களில் ஈடுபடுதலுக்கு தடை, போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், நியாயமானதும் சுதந்திரமான முறையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். தேசிய பாதுகாப்பு சட்டம் மற்றும் ஒழுங்குக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் செயற்படுவதை பொதுமக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பொது இடங்களில் ஒன்று கூடுவது, களியாட்டங்களில் ஈடுபடுவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. சிறந்த முறையில் தேர்தலை நடத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான நிகால் தல்துவ தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக அறுபத்தி மூவாயிரம் போலீசார் தேர்தல் கடமைகளில் போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகழ் தல்துவ என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுக்காக அறுபத்தி மூவாயிரம் வரையிலான போலீஸ் உத்தியோகத்தர்கள் நேரடி கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள். நாட்டில் ஏதாவது அவசர நிலைமைகள் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் நிலைமையை கட்டுப்படுத்தி சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்காக கழகம் அடக்கும் போலீசார் தயாராக வைக்கப்பட்டுள்ளதுடன் வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்கெண்ணும் நிலையங்களின் பாதுகாப்பை பலப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதி பொலிஸ் மா அதிபர் பொலிஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக பதினேழு தசம் ஐந்து பில்லியன் தனியார் கடன்களை மறுசீரமைப்பதற்கு இணக்கம் சர்வதேச வர்த்தக கடன் வழங்குநருக்கு எட்டப்பட்டது உடன்பாடு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்பாட்டின் கீழ் விதி விதிக்கப்பட்ட நிபந்தனைகளின்படி சுமார் பதினேழு தசம் ஐந்து மில்லியன் டாலர் தனியார் கடன்களை மறுசீரமைப்பதற்கு சர்வதேச வர்த்தக கடன் வழங்குநருக்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. தனியார் பிணைமுறை கடன் வழங்குனர் பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களும் சீன அபிவிருத்தி வங்கி மூன்று தசம் மூன்று பில்லியன் டாலர் பெறுமதியான கடன்களையும் மறுசீரமைப்பதற்கு இணக்கப்பாடு இலங்கையால் எட்டப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் சிறிய கட்டம் தீட்டப்பட்ட செய்தியாக ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. அதன் செய்தியாக பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள சகல பாடசாலைகளும் இன்றிலிருந்து மூடப்படும் என்று இருபத்தி மூன்றாம் தேதி பாடசாலை கற்றல் நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் என்றும் கல்வி அமைச்சர் அறிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வாக்குச்சீட்டு இல்லாமல் வாக்களிக்கலாம் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் வேட்பாளர் பெயர் பட்டியலில் தமது பெயர்கள் உள்ளடக்கப்படுமாயின் வாக்குச்சீட்டு இல்லாமல் வாக்களிக்க முடியும். அசௌகரியங்களை தடுப்பதற்காகவே உறுதிப்படுத்தப்பட்ட வாக்குச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன. ஆகவே இயலுமானவரை வாக்குச்சீட்டுடன் வாக்களிக்க செல்லுங்கள் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தேசிய பாதுகாப்பு சபை ஜனாதிபதி தலைமையில் கூடியது என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தேசிய பாதுகாப்பு சபை நேற்று வியாழக்கிழமை காலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் கூடியது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலை சுதந்திரமானதும் நீதி நீதியானதுமாக நடத்துவதற்கு அவசியமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வது தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது. நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுதல், வேட்பாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்தல், வாக்குச்சாவடிகள் மற்றும் வாக்கு எண்ணும் நிலையங்களை அண்டிய பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்துதல் மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்குதல் என்பன குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக வெளியக தரப்பினரின் அழுத்தங்களின்றி வாக்களியுங்கள் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழு வலியுறுத்தல் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் தேர்தல் என்பது மிக பரந்துபட்ட செயல்முறையாகும். இது குறித்து சட்டங்கள் நடைமுறையில் இருக்கின்றன. எனவே சகல தரப்பினரும் சட்டத்துக்கு மதிப்பளித்து தத்தமது கடமைகளை உரியவாறு நிறைவேற்றுவதன் ஊடாக அமைதியான முறையில் தேர்தல் நடைபெறுவதை உறுதிப்படுத்த முடியும் என சர்வதேச நாடுகளின் பிரதிநிதிகள் உள்ளடக்கிய தேர்தல் கண்காணிப்பு குழு தலைவர் புவட் தௌபி தெரிவித்தார். நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் நாளை இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் கண்காணிப்பு பணிகள் முன்னெடுப்பது வழமை போன்று நடைபெறும் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வெளிநாட்டு தனியார் கடன் வழங்குநர்களுடன் கடன் மறுசீரமைப்புக்கு கொள்கை ரீதியில் இணக்கம் என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியில் காணப்பட்ட இலங்கையின் பதினேழு தசம் ஐந்து டொலர் பில்லியன் தனியார் வணிக கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இணக்கப்பாடு நேற்று எட்டப்பட்டது. சர்வதேச முதலீட்டாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் மற்றும் உள்நாட்டு நிதி நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கூட்டு நிறுவனம் ஆகியவற்றுக்கு இடையிலான கலந்துரையாடலின் பின்னர் தனியார் பிணைமுறை வழங்குநர்களுடனான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக காணப்படுகின்றது. ஜனாதிபதி தலைமையில் தேசிய பாதுகாப்பு சபை கூட்டம், சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுமாறு ஆலோசனை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், தேசிய பாதுகாப்பு சபை நேற்று காலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் கூடியது. ஜனாதிபதி தேர்தலை சுதந்திரமாகவும் நியாயமானதுமாக நடத்துவதற்கு அவசியமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வது தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் இறுதி முன்பக்க செய்தியாக இடம்பெற்றிருப்பது தேர்தல் காலத்தில் விசேட போக்குவரத்து. தேர்தல் காலத்தில் விசேட போக்குவரத்துக்களை வழங்கவும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு பிரிவினருக்கு விசேட போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கவும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் ரயில்வே திணைக்களம் தீர்மானித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக நாடளாவிய ரீதியில் துப்பாக்கி பிரயோகங்களில் நான்கு பேர் உயிரிழப்பு என்ற தலைப்பின் ஊடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், நாட்டில் வெவ்வேறு பகுதிகளில் நேற்றும் நேற்று முன்தினமும் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகங்களில் நால்வர் உயிரிழந்துள்ளனர். துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றிருப்பது சந்தி சிரிக்கிறது என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள் முடிவுக்கு வந்து நாட்டு மக்கள் தங்களது புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக நாளைய தினம் வாக்களிக்கப் போகிறார்கள். முன்னைய ஜனாதிபதி தேர்தல்களை போன்று இரு பிரதான வேட்பாளர்களுக்கு இடையிலான போட்டியாக இல்லாமல் மும்முனை போட்டியாக அமைவதனால் அமைவதனால் மாத்திரமில்லை, வேறு பல காரணங்களுக்காகவும் இந்த தடவை ஜனாதிபதி தேர்தல் பிரத்யேகமான ஒன்றாக இருக்கிறது. இரண்டரை வருடங்களுக்கு முன்னர் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் விளைவாக மூண்ட இலங்கை அதன் வரலாற்றில் முன்னெப்போதும் கண்டிராத பிரம்மாண்டமான மக்கள் கிளர்ச்சிக்கு பிறகு மக்கள் தங்கள் வாக்குரிமையை பயன்படுத்துவதற்கு கிடைக்கும் முதலாவது வாய்ப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தல் அமைகிறது. மக்கள் கிளர்ச்சிக்கு மத்தியில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியேறிய பிறகு பாராளுமன்றத்தினால் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்ட உடன்படிக்கையின் பிரகாரம் முன்னெடுக்கப்படுகின்ற பொருளாதார மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை தவிர இலங்கை மீட்சி பெறுவதற்கு வேறு மார்க்கமே கிடையாதென்றும் அந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு தன்னை மீண்டும் தெரிவு செய்யுமாறும் மக்களை கேட்கிறார் என்ற ஆசிரியர் செய்தி தமிழன் பத்திரிகையில் இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக, யார் ஆட்சிக்கு வந்தாலும் இணைந்து பணியாற்ற தயார் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பட்ரிக் கூறுகின்றார் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு பிரித்தானியா தயாராக உள்ளது என்று இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய தேசிய தமிழ் பத்திரிகைகளில் ஆசிரியராக நேற்று ஆசிரியர்களை நேற்று சந்தித்து கலந்துரையாடிய அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலை அடுத்து எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு தாம் தயாராக உள்ளோம் என்ற விடயத்தை அவர் கூறியுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் இன்றைய விளையாட்டுச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது இலங்கை முன்னாள் கிரிக்கெட் வீரருக்கு இருபது ஆண்டுகள் தடை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஆஸ்திரேலிய கிரிக்கெட் சபையின் நடத்தை விதிகளை மீறிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் இலங்கை முன்னாள் கிரிக்கெட் வீரர் துலிப் சமரவீரருக்கு பயிற்சி சார்ந்த ஆஸ்திரேலிய கிரிக்கெட் நடவடிக்கைகளில் ஈடுபட இருபது ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சமரவீர ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அல்லது மாநில அல்லது பிரதேச சங்கத்துக்குள் எந்த பதவியும் வகிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதில் ஆடவர் மற்றும் மகளிர் பிக் பாஷ் லீக் அணிகள் அடங்குகின்றன. கிரிக்கெட் விக்டோரியாவில் பணிபுரிந்த சமரவீர சமரவீர தகாத நடத்தையில் ஈடுபட்டதாக நடத்தை ஆணையம் கண்டறிந்தது. மாநில மகளிர் திட்டத்துடன் இணைந்து பணியாற்றிய சமரவீரவை தடை செய்வதற்கான முடிவை ஆதரிப்பதாக விக்டோரியா கிரிக்கெட் ஒரு அறிக்கையை வெளியிட்டது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக, கெகல்வியின் மகன் இரண்டு சொகுசு வீடுகளை பயன்படுத்த தடை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரங்குவெல்லக்கு சொந்தமானது என கூறப்படும் இரண்டு சொகுசு வீடுகளை பயன்படுத்துவதை தடை செய்து கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக, பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு இன்று வெள்ளிக்கிழமை நாடளாவிய ரீதியில் உள்ள சகல பாடசாலைக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரால் கடந்த ஒன்பதாம் திகதி விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இவ்வாறு விடுது விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
தமிழன் பத்திரிகையின் அடுத்த விளையாட்டுச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது தென்னாப்பிரிக்காவுடன் வரலாற்று முதல் வெற்றியை பதிவு செய்த ஆப்கான் கடந்த பத்து மாதங்களில் பலம் வாய்ந்த அணிகளை வீழ்த்தி அபாரம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் சர்வதேச தொடரின் முதல் போட்டியில் ஆறு விக்கெட்டுகளினால் அபார வெற்றியீட்டிய ஆப்கானிஸ்தான் அணி வரலாற்றில் முதல் முறையாக அந்த அணியை வீழ்த்திய சாத சாதனை வெற்றியை பதிவு செய்தது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக காணப்படுகின்றது. வன்முறைக்கு இடமளிக்க வேண்டாம் என்ற ஆசிரியர் தலையங்கம் வரையப்பட்டுள்ளது. இன்றைய சிந்தனையுடன் ஆரம்பித்திருக்கிறார். சொற்கோட்டம் இல்லாதது செப்பம், ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின் என்ற சிந்தனையின் ஒரு கருத்தாக, மனம் ஓரம் சாராமல் சமமாக நிற்குமானால் சொல்லில் அநீதி பிறக்காது, அதுவே நீதி என்ற சிந்தனையூடாக ஆரம்பித்திருக்கின்றார்.
செய்தியை பார்த்தோமானால், நாட்டில் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு நாளை சனிக்கிழமை நாடளாவிய ரீதியில் நடைபெற உள்ளது. தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் கடந்த புதன்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவுக்கு வந்தது. இந்நிலையில் தேர்தலில் வாக்களிப்பதற்கு ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் தகுதி பெற்றுள்ள நிலையில் தேர்தலை சுயாதீனமாகவும் சுதந்திரமாகவும் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணைக்குழு மேற்கொண்டிருந்தது. அது மட்டுமின்றி தேர்தலை அமைதியான முறையில் நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழு சகல தரப்புகளிடமிருந்து கோரிக்கை விடுத்திருந்தது. இது அவ்வாறு இருக்க தேர்தல் வாக்களிப்பு நிறைவடைந்து வாக்கு எண்ணும் பணிகள் நடைபெறுகின்ற காலத்தில் நாட்டில் சில பகுதிகளில் வன்முறைகள் இடம்பெறலாம் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு எதிர்ப்பு கூறியுள்ளது. அதாவது முதலாவது மற்றும் இரண்டாவது அதிகூடிய வாக்குகளை பெறுகின்ற வேட்பாளர்கள் தொடர்பான அறிவிப்புகள் வருகின்ற போது இவ்வாறு வன்முறைகள் இடம்பெறுவதற்கான சாத்தியம் இருப்பதாக தேர்தல் கண்காணிப்பு குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட சகல தரப்பினரும் கவனம் செலுத்துவது அவசியமாகும் என்று ஆசிரியர் தலையங்கத்தினூடாக செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த பத்திரிகையா அடுத்த பத்திரிகையாக தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது ஜனாதிபதி தேர்தலுக்கு பலத்த பாதுகாப்பு, முப்படையினரும் தயார் நிலையில், அசம்பாவிதம் என்றால் தேர்தல் முடிவுகள் தாமதிக்கும், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் எச்சரிக்கை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பின் போது வாக்களிப்பு நிலையங்கள் எவற்றிலாவது ஏதேனும் அசம்பாவிதம் நிலைமை ஏற்படுமாக இருந்தால் அந்த வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குகளை சூனியமாக்க நேரிடும் என்பதுடன் அங்கே மீண்டும் வாக்கெடுப்பை நடத்தும் வரையில் நாடளாவிய ரீதியிலான இறுதி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க முடியாத நிலைமை ஏற்படும் என்று தெரிவித்த தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க எந்தவொரு அவசர நிலைமையின் போதும் அழைப்பதற்காக முப்படையினரும் தயாராக வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் விளையாட்டு செய்தியை பார்த்தோமானால், ஸ்திர நிலையை நோக்கி நகரும் நியூசிலாந்து என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. காலி சர்வதேச விளையாட்டரங்கில் நடைபெற்று வரும் முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இரண்டாவது நாளாக நேற்று வியாழக்கிழமை தனது முதலாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த நியூசிலாந்து ஸ்திரமான நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. முதல் இன்னிங்ஸில் இலங்கை பெற்ற முன்னூற்றி ஐந்து ஓட்டங்களுக்கு பதிலளித்து துடுப்படுத்த ஆடும் நியூசிலாந்து நியூசிலாந்து இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றிருந்தது. டொம் லெதன், டேவன் கொன்சோ ஆகிய இருவரும் அறுபத்தி மூன்று ஓட்டங்களை பகிர்ந்து சுமார் ஆரம்பத்தை இட்டுக் கொடுத்தனர். கொன்வே பதினாறு ஓட்டங்களை மாத்திரம் பெற்றார். தொடர்ந்து டொம் லெதன், முன்னாள் அணித்தலைவர் கேம் வில்லியம்ஸ் ஆகிய இருவரும் இரண்டு இரண்டாவது விக்கெட்டில் எழுபத்தி மூன்று ஓட்டங்களை பகிர்ந்து அணிக்கு மேலும் பலம் சேர்த்தனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தேர்தலின் பின்னர் ஒரு வாரம் விசேட பாதுகாப்பு அமுலில் தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுப்பு என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் வன்முறைகளை தடுக்கும் வகையில் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஒரு வார காலத்திற்கு போலீஸ் விசேட அதிரடி படையினர் மற்றும் இராணுவத்தினரை உள்ளடக்கிய விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் அமலில் இருக்கும் என டெய்லி மிரர் செய்தி வெளியிட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த பேப்பரான தமிழ் மிரரின் இ பேப்பரின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகிறது. ஏதேனும் அசம்பாவித நிலைமை ஏற்படுமாயின் சூனியமாகும் என்ற தலைப்பினூடாக செய்தி வரையப்பட்டுள்ளது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பின் போது வாக்களிக்கும் நிலையத்தில் ஏதாவது அசம்பாவித நிலை ஏற்படுமாக இருந்தால் அந்த வாக்களிப்பு நிலையத்தின் வாக்குகளை சூனியமாக நேரிடும் என்பதுடன் அங்கே மீண்டும் வாக்கெடுப்பை நடத்தும் வரையில் நாடளாவிய ரீதியில் இறுதி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க முடியாத நிலைமை ஏற்படும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு வாக்காளர் அட்டை கட்டாயமானது இல்லை என்றும் வாக்காளர் அட்டை கிடைக்காதோர் வாக்களிப்பு நிலையத்துக்கு செல்லுபடியான அடையாள அட்டையை பயன்படுத்தி வாக்களிக்க முடியும் என்று தெரிவித்துள்ள அவர், வாக்கு உங்கள் உரிமை, பலம் அனைத்தையும் கட்டாயம் பயன்படுத்துங்கள் என கேட்டுக்கொண்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தினால் வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது தேர்தல் குற்றச் செயல்கள் நூற்றி எட்டு பேர் கைது என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய குற்றச் செயல்கள் தொடர்பில் நூற்றி எட்டு பேர் பிரச்சார காலத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக கெஹலவியின் மகனுக்கு தடை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மகன் இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரருமான ரமித் ரம்புக்வெல்ல சொந்தமான இரண்டு அதிசொகுசு வீடுகளை கொழும்பில் மேல் நீதிமன்றம் முடக்கியுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தேர்தல் பணிக்கு ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு பஸ்கள் இலங்கை போக்குவரத்து சபை பிரதி பொது முகாமையாளர் என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி தினக்குரல் பத்திரிகையின் பக்கம் நான்கில் காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வாக்களிக்குமாறு இறந்து கேட்க முடியாது என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், ஆறு முக்கிய விடயங்களை தடை செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் வாக்களிக்குமாறு இறந்து கேட்டால் எவரேனும் தேரினருக்கு வாக்கை பகிர்ந்து கேட்டால் குறிப்பிட்ட எவரேனும் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டாம், எவரேனும் தேரினரை தூண்டி வசப்படுத்த முயலுதல், தேர்தல் வாக்களிக்க வேண்டாம், தேரினரை தூண்டி வசப்படுத்தல் முயலுதல் தடை செய்யப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது வன்முறை இடம்பெறலாம் என்பது பொய் பிரச்சாரம், முன்னாள் தேர்தல் ஆணையாளர் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் நடவடிக்கையின் போது விருப்பு வாக்குகளை எண்ணுவதற்கு சந்தர்ப்பம் ஏற்பட்டால் வன்முறை சூழல் ஏற்படும் என சமூகத்தில் பொய்யான பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுவதாக முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தேர்தல் முடிவுகளை திரையிட தடை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை பொது வழியில் திரையிடுவது தடை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அரசாங்க தகவல் திணைக்களம் வியாழக்கிழமை நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ உரையாற்றுகையில் இவ்விடயத்தை தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக நாளை சனிக்கிழமை நடைபெறவுள்ள தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
நாளை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி நான்கு மாலை நான்கு மணி வரையில் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் நூற்றி அறுபது தேர்தல் தொகுதிகளில் பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தி ஒரு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்புகள் நடைபெறவுள்ளதுடன் இதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களினூடாக பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டவும் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஜனாதிபதி தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. விரிவான செய்தியை பார்த்தோமானால் தேசிய பாதுகாப்பு சபை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் வியாழக்கிழமை காலை கூடியது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை சுதந்திரமாக மற்றும் சுதந்திரமான தேர்தலாக நடத்துவதற்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வாக்களிப்பு நிலையங்களில் இவற்றுக்கு தடை, மீறினால் சட்டம் பாயும் என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்குகள் எண்ணும் நிலையங்களுக்குள் தேர்தல் சட்ட விதிகளை மீறுவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சமூக ஊடகங்களில் வெளியிட தடை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் அன்று வாக்கெடுப்பு நிலையங்களில் வாக்களிக்கும் சந்தர்ப்பங்களை அடையாளமிடப்பட்ட வாக்குச்சீட்டுகளையும் நிழற்படம் எடுத்தல் மற்றும் வீடியோ எடுத்தல் அல்லது சமூக ஊடகங்களில் வலைதளங்களில் வெளியிடுதல் தேர்தல் சட்டத்தை மீறும் செயல்கள் என தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. ஆகையால் அத்தகைய செயல்களை தவிர்க்குமாறு அனைத்து சமூக ஊடக வலையங்களுக்கும் கணக்குகளை வைத்திருப்பதற்கும் அவற்றின் நிர்வாகிகளுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு விடுத்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தேர்தல் பணிக்காக திறக்கப்பட்ட பதிமூவாயிரத்து முன்னூற்றி பதினான்கு அலுவலகங்களையும் உடனடியாக மூடுமாறு உத்தரவு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்கு நேற்று முன்தினம் நள்ளிரவுடன் தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் நாட்டில் தற்போது அமைதி காலம் அமுலில் இருப்பதாக தெரிவித்துள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதி வேட்பாளர்களின் பதிமூவாயிரத்து முன்னூற்றி பதினான்கு தேர்தல் செயற்பாட்டு காரியாலயங்களையும் மூடுமாறு அறிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக நெடுந்தாரகை பயணிகள் படகு சேவை ஆரம்பித்தது என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக நெடுந்தாரகை பயணிகள் படகு சுமார் ஒரு வருடத்துக்கு பின்னர் வியாழக்கிழமை தனது சேவையை ஆரம்பித்துள்ளது. படகில் மேற்கொள்ளப்பட்ட திருத்த பணிகள் தொடர்ந்து வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ஸ் வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் நெடுந்தாரகை ப பயணிகள் படகு வியாழக்கிழமை உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வாக்களிக்க வாக்காளர் அட்டை கட்டாயமில்லை. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு வாக்காளர் அட்டை கட்டாயமானதில்லை என்றும் வாக்காளர் அட்டை கிடைக்காதோர் வாக்களிப்பு நிலையத்தில் செல்லுபடியான அடையாள அட்டையை பயன்படுத்தி வாக்களிக்க முடியும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ஐநூறு பணியாளர்கள் பாதிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. பொலனறுவை பக்கமுன பிரதேசத்தில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரியும் சுமார் ஐநூறு பணியாளர்கள் திடீர் சுகமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பக்கமுன போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் வியாழக்கிழமை காலை இடம்பெற்றது. சுகயீனமுற்ற பணியாளர்கள் பக்கமுக்க பிரதேசத்தில் வைத்தியசாலையில் அத்தக்கடவெல்ல வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இருபத்தி நான்கு மணத்தியாலத்தில் வாகன விபத்துகளில் ஏழு பேர் உயிரிழப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக அம்பாறை, காரைதீவு, கிளிநொச்சி, வெயாங்கொடை, கட்டுகஸ்தோட்டை, வவுனியா, ஓமந்தை, புத்தளம், ஹெரவலஸ் வெவ பிரதேசங்களில் கடந்த இருபத்தி நான்கு மணத்தியாலத்தில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் பதினான்கு வயது சிறுமி இருவர் உட்பட ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாகவும் நான்கு பேரை கைது செய்துள்ளதாக அந்தந்த பிரதேச போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
அடுத்த செய்தியாக நான்கு துப்பாக்கிச் சூட்டில் நால்வர் பலி என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் நாடளாவிய ரீதியில் புதன்கிழமை இரவும் வியாழக்கிழமை மாலையும் ஆறு மணிக்கு உட்பட்ட காலப்பகுதியில் இடம்பெற்ற நான்கு துப்பாக்கிச் சூடு சம்பவங்களில் நால்வர் உயிரிழந்துள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக சனியன்று விசேட போக்குவரத்து சேவை ஆரம்பம் என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு பஸ் சேவைகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கைக்கு அமைவாக விசேட பஸ் சேவைகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணஹென்ச தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றிருப்பது உலகில் அரைவாசி பேருக்கு சமூக பாதுகாப்பு இல்லை என்ற தலைப்பினூடாக இடம்பெற்றுள்ளது. இதை விரிவாக பார்ப்போமானால் உலக மக்கள் தொகையில் அரைவாசி தொகையினருக்கு சமூக பாதுகாப்பு இல்லை என்பதை சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் சமீபத்திய அறிக்கை வெளிப்படுத்துகிறது. அது அதிகரித்து வரும் காலநிலை மாற்றம் தொடர்பான நெருக்கடிக்கு மத்தியில் பாதிப்புகளை மேலும் அதிகரிக்கிறது. காலநிலை மாற்றத்தால் பாதிக்கப்படக்கூடிய நாடுகளில் தொண்ணூறு வீதத்துக்கும் அதிகமான தனியாட்கள் இந்த பாதுகாப்பு வலயம் இல்லாமல் உள்ளனர். இது சுற்றுச்சூழல் மாற்றங்களால் மிகவும் பாதிக்கப்படுபவர்களுக்கான ஒரு முக்கியமான இடைவெளியை எடுத்து காட்டுகிறது. ஐஎல்ஓவின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக சமூக பாதுகாப்பு அறிக்கை கடந்த வாரம் வெளியிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் உலக மக்கள் தொகையில் சுமார் ஐம்பது சதவீதம் பேர் சலுகை பெற்றவர்கள் என்று விவரிக்கலாம். அதாவது அவர்கள் குறைந்தபட்சம் அணுகலை கொண்டுள்ளனர் என்று கூற முடியும். ஆனால் உலகளாவிய ரீதியில் நூற்றி எண்பது கோடி பிள்ளைகள் உட்பட முன்னூற்றி எண்பது கோடி மக்கள் எந்த விதமான பாதுகாப்பு வலயமும் கொண்டிருக்கவில்லை. காலநிலை நெருக்கடி எம் அனைவரையும் பாதிக்கிறது. அத்துடன் இன்று சமூக நீதிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது என்று ஐஎல்ஓ பணிப்பாளர் நாயகம் ஹில்பர்ட் ஹவுல் ஹில்பர்ட் ஹவுலன் ஹவா கூறியுள்ளார். காலநிலை நெருக்கடியின் விளைவுகளை எதிர்கொள்ளவும் பசுமையான எதிர்காலத்திற்கான நியாயமான மாற்றத்தை ஆதரிக்கவும் சமூக பாதுகாப்பின் சக்தி வாய்ந்த திறனை அரசாங்கங்கள் முழுமையாக பயன்படுத்த தவறிவிட்டன என்பதை ஆய்வுகள் காட்டுகின்றன என்பதை தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றுள்ளது.
ஒன்பது மாகாணங்களிலும் கண்காணிக்கப்படுகின்றோம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. விரிவான செய்தியை பார்த்தோமானால், இலங்கை ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளர்கள் அனைத்து மாவட்டங்களிலும் முப்பத்தி இரண்டு குறுகிய கால தேர்தல் கண்காணிப்பாளர்களை கண்காணிப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளதாவது, குறுகிய கால கண்காணிப்பாளர்கள் பிரச்சாரம் முடிவடைந்த பின்னரான காலத்தில் இடம்பெறும் தேர்தல் தொடர்பான நடவடிக்கை மற்றும் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு தினம் அன்றைய தினம் வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு ஆரம்பமாவதும் வாக்கு வாக்குகள் எண்ணப்படுவது, தேர்தல் முடிவுகள் வெளியிடுவது போன்றவற்றை கண்காணிப்பார்கள் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக, கிழக்கு மாகாணத்தில் முதன்முறையாக ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு பாடசாலைகளுக்கு சூரிய மின் சக்தி திட்டம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானின் முயற்சியால் முதல் கட்டமாக திருகோணமலையில் உள்ள முன்னூற்றி நாற்பத்தி எட்டு பாடசாலைகளுக்கு சோலார் பேனல் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் கிழக்கு மாகாணத்தில் மின்சார கட்டணம் செலுத்த இயலாத நிலையில் பல்வேறு பாடசாலைகள் காணப்படுவதாக ஆளுநர் செந்தில் தொண்டமான் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு பாடசாலைகளில் சூரிய மின்சக்தி ஆரம்பி திட்டத்தை ஆரம்பித்து கிழக்கு மாகாண ஆளுநர் ஆரம்பித்து வைத்தார். அவர் முதல் கட்டமாக முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு பாடசாலைகளுக்கு ஆளுநரால் சோலார் பேனல் வழங்கி வைக்கப்பட்டது என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் தமிழ் மிரர் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன. இத்துடன் நமது பத்திரிகை நேர நிகழ்ச்சியானது நிறைவடைகின்றது. நாளைய தின பத்திரிகை நேர நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் லெக்சிகா ரவிச்சந்திரன், வணக்கம்.
கஜிதா திருநாவுக்கரசு. வணக்கம்.